வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல இன்றைக்கி நூற்றி இருபத்தி ஏழாவது நாள். கரெக்டாக எங்கே இருக்கோம்னா India Pakistan பார்டரில் இந்தியன் ஆர்மி இருக்கிற ஒரு இடத்துல தான் இருக்கோம். வாங்க பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு, வாங்க பார்க்கலாம். கரெக்டாக வந்து நடபேட் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கும். நிறைய விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு, வாங்க பார்க்கலாம். நடபேட் இது கட்டியிருக்காங்க, பேன் கட்டியிருக்கு, வாங்க போகலாம். பேன் கட்டியாச்சு, வாங்க போகலாம். அந்த மாதிரி மேப் கொடுத்துருக்காங்க, நிறைய இருக்குங்க. நான் அப்படியே வாங்க பார்த்துக்கிட்டே போகலாம். சார் சுற்றாதீங்க சார். இவர் கையில் கன்னே இல்லை. இதெல்லாம் வந்து ரியல் கன்னுங்க, சாதா அந்த பொம்மைக்காக இல்லை, ஃபுல்லாக அந்த அன்லோடடாக இருக்க பாருங்கள், மேகசின்லாம் இல்லாமல். நிறைய பேர் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி போகிறதுன்னு தெரில. ஜஸ்ட் நீங்கள் பார்க்குறது தான் அந்த ஜெட்டு, பின்னாடி பார்க்குறது தான். எங்கே இது மிஷின் கன்னா ரியல்து தானே. இங்கே பாருங்க, ஸ்னீக்கு பக்கத்தில் நிற்கிற மாதிரி தானே இருக்குது. அப்படியே நான் பக்கத்தில் இருந்தேன்னா அவர் கூட அப்படியே நிற்கிற மாதிரி தான் இருக்கும், உட்கா இது படுத்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து இந்த ஹிமாலயாஸ் அந்த டயத்தில் அந்த இடத்துல இருக்கிறம்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. Dense of the forest north east, இங்கே பஞ்சாப்காரர் இந்த மாதிரி பரேட் வருவாங்களே, ஸோ அது கொடி ஏற்றுவாங்க, உங்களுக்கே தெரியும். India கேட் இது டெல்லியில் இருக்குல்ல.